வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். எல்லா ஊர்கள்லையும் புயல், மழை, ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழலை செய்தி பார்க்குறவங்க எல்லாருக்கும் உணர்த்திட்டே இருக்காங்க நொடிக்கு நொடி. இப்போ என்ன நடக்க போகுது, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு. புயலுக்கு ஒரு பேரும் வச்சு அந்த பேரோட திடீர்னு காணாமல் போயிடுச்சு, அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அதி வேகமாக வருது, அந்த மாதிரிலாம் வந்து செய்திகள் வர்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துட்ருப்பீங்க. இன்னைக்கு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை தான் மக்களோட மனசில் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மையும் கூட. என்னென்னா, இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் நான் பேசியிருப்பேன், நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துருப்பீங்க. குரோதி ஆண்டு, இந்த ஆண்டு நிறைய இழப்புகள் நேரிடும், நிறைய பலியான சம்பவங்கள் நேரிடும் அப்படின்னு. இந்த மாதிரியான விஷயங்களை எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மக்களை துன்புறுத்துகிற மாதிரியான வார்த்தைகள் சொல்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை. இதை சொல்லியிருந்தோன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருப்பாங்களோ, முன்னெச்சரிக்கையாக இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. குரோதி ஆண்டு முடிய போகுது, இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்குது. ஆனால் அது ரொம்ப ஒரு அதி வேகமான ஒரு பாதிப்புகளை கொடுக்குற ஒரு தன்மை தான் இப்போ இந்த ஒரு சூழலில் நிலவிக்கிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே இறைவனை விட்டால் வேற கதி இல்லை. இறைவனை தான் நம்ம இருக்க பற்றிக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது தான் தெய்வத்தை ரொம்ப இறுக்கமாக பற்றிக்கணும். அதோடு சேர்ந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தைங்களை வெளியில் விடுறதுல இருந்து, வெளியில் விடுறதுன்னா ரொம்ப பாதுகாப்போடு கொண்டு போய் குழந்தைகளை வெளியில் விடக்கூடாது அதிகமாக. யார் எங்கே போனாலுமே ஒரு சேஃப்டியான பல விஷயங்களை கையாளணும். வீட்டில் கரண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் ஏதோ ஒரு கரண்ட்டே இல்லாமல் போக போகுது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிறது. எந்த நேரத்துலையுமே கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இப்போ நம்ம இருக்கோம். எல்லாருமே கடலோரத்தில் இருக்கிறவங்கன்னு இல்லை, ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பாதிப்புகள் உயிரிழப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரோதி ஆண்டோட இறுதி காலகட்டமாக இப்போ நம்ம சந்திச்சு வந்துட்டு இருக்கோம். இதை நம்ம வெற்றிகரமாக இதை கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அடுத்து வந்து நம்மளுக்கு அடுத்து வந்து பிறக்கக்கூடிய ஆண்டு ரொம்பவே வந்து விசேஷமாக மக்கள் எல்லோருக்கும் ஒரு நலன் தரக்கூடிய ஒரு ஆண்டாக பிறக்கும். ஆனால் இந்த ஒரு மாதத்தை கடந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே பெரிய விஷயம். மீண்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா இருக்கிற சூழ்நிலைகள், கடலோரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் வேற ஒரு இடத்துக்கு இடம் பெயர பாருங்க.
சென்னை வாழ் மக்கள் அவங்களுக்கு தான் ரொம்ப ஒரு பேரிடி எடுக்கிற மாதிரி அங்கே தான் தாக்கம் இருக்குது, அங்கே தான் புயல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பயந்து பயந்து ஒவ்வொரு நொடியும் இப்போ ஆலயத்துக்கு ஃபோன் கால் வர்றதே அதிகமாக அதுதான் வருது. அம்மாட்ட கேளுங்க, அம்மாட்ட சொல்லுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயந்தான் வந்துக்கிட்டே இருக்குது. கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இறையருள் நம்மளை ரொம்ப கவனமாக பார்த்துப்பாங்க. அதோடு நம்மளும் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கடலோரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு மாறி இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கடறதுக்கு முன்னக்கூடியே ஒரு வழி ஒரு ஆட்டு ஆட்டிட்டு தான் கடரும். அதனால குடும்பங்கள்லையும் ரொம்ப அமைதியாக இருங்க, ஆலயம் போங்க, விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ஒரு சாந்தமாக மனசை எப்போவுமே வச்சுக்கோங்க. ஒரு கோப சூழ்நிலைகள் வர்றதை கூட கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா குடும்பங்கள்லையும் ஒரு சிக்கல்களை பேரிடிகளை வந்து இறக்கிட்டு தான் போகக்கூடிய இந்த குரோதி ஆண்டு ரொம்ப கவனத்தோட செயல்படணும். இன்னைக்கு இரவே பெரிய ஒரு புயலோடு கூடிய மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் கவனம், குழந்தைகள் கவனம், முக்கியமாக வீட்டில் மின்சாரம், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இப்படி எல்லாத்தையுமே வந்து இந்த நேரத்தில் நீங்கள் சேகரித்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நலம். அத்தோடு உங்கள் எல்லாருக்காகவும் நம்ம நாகபுரத்து இறைவிகளுக்கு ஒரு சிறு யாக பூஜையோடு வழிபாடும் தொடங்க இருக்குது. மனதார வழிபாடு பண்ணிக்கிறேன். யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் வராமல் நலமோடு சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, மற்றபடி எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இன்றைக்கி இந்த ஒரு பதிவை பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப ஒரு நன்றி. வணக்கம்.